Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் டபுள் டக்கர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரக்கூடிய நிறைய திரைப்படங்களுக்கு, தமிழ் திரைப்படங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. டபுள் டக்கர் மீரா மகதி புதுமுக இயக்குனர், கதாநாயகன் தீரஜ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. மன்சூர் அலிகான் உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கதாநாயகன் சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அம்மா அப்பாவோட கார்ல போறாரு. போனவர் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அம்மா அப்பா இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறமா கதாநாயகனுக்கு வந்து முகத்துல காயம் ஏற்பட்டு முகம் கொஞ்சம் காயங்களோட தழும்பு மாதிரி அது ஆறாமலே இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரை வந்து எந்த ஒரு பொண்ணுமே காதலிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கதாநாயகி வந்து அவர் மேல கதாநாயகியை வந்து கதாநாயகன் காதலிக்கிறாரு. நீ இந்த டயத்துக்குள்ள வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றாரு. ஆனா அவங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுல மனம் உடைஞ்ச கதாநாயகன் வந்து சூசைட் பண்றதுக்காக தூக்கு மாட்ட போறாரு. தூக்கு மாட்ட போன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் தூக்கு மாட்டாம மனநிலையை மாத்த போனா கடைசியில பார்த்தா அவரு இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் யமதர்மன் மேல இருந்து வந்த யமதர்மன் காளி வெங்கட்டும் முனிஷ்காந்தும் அவருடைய உயிரை எடுத்துடுறாங்க. எடுத்து தப்பா எடுத்துட்டோம், அதிசய பிறவி ரஜினிகாந்த் படத்துல வந்து எப்படி தப்பா எடுத்துட்டோம்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இவருடைய ஆவியை வந்து இன்னொரு பாடியில சேர்க்கலாம்னு சொல்லி கொண்டு போறாங்க. கொண்டு போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் கருணாகரன் யாசிகா ஆனந்த வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுறாங்க. இப்படி இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் என்ன நடந்துச்சு, இவருடைய பாடியை வந்து இவருடைய ஆவியை வந்து உண்மையான பாடியில கொண்டு போய் சேர்த்தாங்களா இல்லையா, மன்சூர் அலிகான் இதுல என்ன பிளே பண்ணாரு, யாசிகா ஆனந்த் என்ன பண்ணாங்க, ஸ்மிருதி வெங்கட் கதாநாயகி வந்து கதாநாயகனை லவ் பண்ண ஆரம்பிச்சாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த டபுள் டக்கர் படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வித்யாசாகருடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. கதாநாயகன் ரெண்டு கேரக்டருமே அழகா நடிச்சிருக்காரு. அப்புறம் ஸ்மிருதி வெங்கட் கதாநாயகி அவங்களுடைய நடிப்பு நல்லா இருக்கு, பாடல்கள் நல்லா இருக்கு. யாசி ஆனந்த் வரக்கூடிய சில காட்சிகள், காமெடி காட்சிகள் நல்லா இருக்கு. மன்சூர் அலிகானுடைய சில காமெடி காட்சிகளும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டிராவல் ஆயிடுச்சு. செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான 2-3 கதைகளை இயக்குனர் இணைக்கும் போது சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தது. ஆனா கிளைமேக்ஸ்ல வந்து எல்லாத்தையும் ரிவீல் பண்ணி ஓவராலா பார்க்கும்போது இந்த டபுள் டக்கர் படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.